வணக்கம், welcome to Malarmanam Tamil channel. Over திங்கிங்கால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. அது என்னங்க overthinking அப்படின்னா, உங்க மனசை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களை விட்டு போகிறதே இல்ல. திரும்ப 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 அந்த எண்ணங்களே உங்களை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்குது. நீங்களா டைவர்ட் பண்ண நினைச்சா கூட டைவர்ட் ஆக முடியறது இல்ல, தூங்க முடியறது இல்ல அப்படின்னா அதை overthinking அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் பிரச்சனைகளை overthinking பண்றவங்க தான் அதிகம். அதுக்கு எவ்வளவுதான் யோசிச்சாலும் இவ்வளவுதான் சொல்யூஷன், இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சாலும் அந்த எண்ணங்கள் மனசை விட்டு போகாம அந்த பிரச்சனையை நீங்க திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. உங்களால எந்த வேலையும் செய்ய முடியல, உங்களால தூங்க முடியல அப்படின்னா அது overthinking அப்படிங்கிற கேட்டகரியில வரும். இல்ல உறவுகள் கிட்ட நீங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த உறவுகள் கூட ஏதோ ஒரு பிணக்கோ இல்ல ஏதாவது ஒரு மனக்கசப்போ வந்துருச்சு அப்படின்னா அந்த எண்ணங்கள் மாத கணக்குல உங்களுடைய மனசு விட்டு போகிறதே இல்லை அப்படின்னாலும் அது overthinking கேட்டகரியில வரும். நான் சொன்னது எல்லாமே ஒரு எக்ஸாம்பிள் தான். டிபெண்ட்ஸ் அப்பான் the person. ஒவ்வொருத்தருக்கும் எந்த விஷயம் மனசை பாதிக்குமோ அந்த விஷயமானது திரும்ப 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 உங்களையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு வந்து கொண்டு இருந்தது அப்படின்னா அதை overthinking அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு மலர் மருத்துவத்தில் ஒயிட் செஸ்னட் அப்படிங்கிற மலர் மருந்து மிக அருமையான தீர்வாக அமையும். இதை நீங்க ஒரு டோஸ் எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அந்த திரும்ப திரும்ப வரும் எண்ண சுழற்சிகள் அப்படியே நின்று அடுத்து செய்ய வேண்டிய வேலையை நோக்கி உங்கள் மனம் திரும்பும். ஒரு பிரச்சனையே வருது அப்படின்னாலும் அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனுக்கு நீங்க என்ன வேலை செய்யணுமோ அதைய என்ன பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனைக்கு மனம் உங்களை திருப்பிவிடும். அந்த வேலையை உங்களுக்கு ஒயிட் செஸ்னட் ஒயிட் செஸ்னட் செய்யும். குழந்தைகள் கிட்ட இந்த நேச்சர் இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, குழந்தைகள் அப்படிங்கிறவங்க பொதுவா டைவர்ட் ஆகக்கூடியவங்க. ஒரு சாக்லேட் கேக்குறாங்க அப்படின்னே வச்சுப்போம். அந்த நேரத்துல நீங்க புதுசா ஏதாவது ஒரு டாய் காமிச்சு அதுல நீங்க அதை பத்தி பேசுனீங்க அப்படின்னா உடனே அவங்க அந்த சாக்லேட் மறந்துடுவாங்க, டாய் பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுடைய கான்சென்ட்ரேஷன் அதுல போயிரும். ஆனா இந்த ஒயிட் செஸ்னட் மலர் மருந்து தேவைப்படக்கூடிய குழந்தைகள், அதாவது overthinking nature இருக்கக்கூடிய குழந்தைகள், நீங்க என்னதான் டைவர்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் டைவர்ட் ஆக மாட்டாங்க. திரும்ப திரும்ப அவங்க என்ன கேட்டாங்களோ அதுலயே நின்னுட்டு இருப்பாங்க. அப்படி இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு ஒயிட் செஸ்னட் மலர் மருந்து தேவைப்படுது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். உடல் ரீதியா இது எந்த மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் தலைவலி, இந்த இடத்துல தலைவலி வருவது overthinking அந்த நேச்சர் இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனை. தூக்கம் வராமல் இருப்பது overthinking nature இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனை. காலை எழுந்ததும் வரக்கூடிய வியாதிகள், தூங்க விடாமல் செய்யக்கூடிய வியாதிகள் எது இருந்தது அப்படின்னாலும் நீங்க ஒயிட் செஸ்னட் மலர் மருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வா அமையும். இது ஒரு டோஸ் எடுத்துக்கிட்டாலே போதும், அந்த வித்தியாசத்தை நீங்க உணர முடியும். நீங்க பக்கத்துல இருக்கிற ஹோமியோ ஷாப்லயே கேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம Malarmanam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.